ஹாய் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், டீச்சர்ஸ், முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாகவே உங்களை வந்து எப்படியாச்சும் கவர் பண்ணுறதுக்காக நிறைய புதுசு புதுசாக அறிவிப்புகள், திட்டங்கள்லாம் செயல்படுத்தி வராரு. இது எல்லாமே தேர்தல் நோக்கத்தில் தான் வெளியிட்டாலும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள்லாம் பயனடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். கடைசியாக சட்டமன்ற கூட்டத்தொடரினப்போ அந்த 9 அறிவிப்புகள் வெளியிட்டார் பார்த்தீங்களா? அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த 9 அறிவிப்புகளும் மகிழ்ச்சியின் நவரத்தின மாலையாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு அவர் வர்ணிச்சிருக்காரு. அந்த 9 அறிவிப்புகளும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு அணிவித்த நவரத்தின மாலைன்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் மகிழ்ச்சியாக வர்ணித்திருக்காரு. உங்களுக்கு இந்த நவரத்தின மாலையை அணிவிப்பதில் பெருமை கொள்கிறேன்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஈடிஏ விடுப்புக்கான பணப்பலன். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், டீச்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த 15 நாட்கள் ஈடிஏ விடுப்பை வந்து பணமாக மாற்றிக்கொள்ளலாம். இது கொரோனா டைமில் ஸ்டாப் பண்ணாங்க, இப்போ வரைக்கும் அது நடைமுறை கொண்டு வரல. இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல வந்து நடைமுறைக்கு வரும் சொல்லியிருக்காரு. இதனால் 8 லட்சம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் பாதி மாத சம்பளத்தை வந்து பெற முடியும். இது வந்து அவங்களோட நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்துச்சு. இதனால் என்ன நடக்கும்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் லீவ் போடாமல் கரெக்டாக வந்து ஆஃபீஸ்க்கு வருவாங்க. ஏன்னா லீவ் போட்டால் லீவ் பேலன்ஸில் கம்மியாகும். இதனால் ஈடி விடுப்புக்கான பணப்பலன் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த பணப்பலன் கிடைக்கும்ன்ற நோக்கத்தில் பார்த்தீங்கன்னா இனி கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், ஆசிரியர்கள்லாம் தேவையில்லாமல் விடுமுறை எடுக்க மாட்டாங்க. இதனால் உற்பத்தி திறன் பார்த்தீங்கன்னா அதிகமாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான அந்த டிஆர்எஸ் அலவன்ஸு 2% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. 2% வந்து இன்க்ரீஸ் பண்ணி சட்டப்பேரவையில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இதனால் 16 லட்சம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் இவங்க எல்லாமே பயனடைய போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா அரியரோடு சேர்த்து வழங்கணுன்ட்டு இந்த மாதத்துக்குள்ளே வழங்கி ஆகணுன்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா உத்தரவும் போட்டிருக்காரு. மூணாவது இந்த ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ்க்கான அமௌண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் 10,000 இருந்துச்சு, இப்போ வந்து 20,000 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா வட்டியில்லா கடன் மாதிரி 20,000 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். திருமண முன்பணம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் பெரிய மாற்றம் பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாயும் ஆண்களுக்கு 6,000 ரூபாய் வழங்கப்பட்டு வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இருவருக்குமா 5 லட்சமாக உயர்த்திருக்காங்க. சப்போஸ் 2 பேருமே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸாக இருந்தாங்கன்னா 10 லட்ச ரூபாய் கிடைக்கும். இது அரசு வழங்கும் திருமண பரிசாக வந்து கருதப்படுதுங்க. அதுக்கப்புறம் பொங்கல் போனஸ்க்கான தொகை உயர்வு. சிடி பிரிவு ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரருக்கான அந்த பொங்கல் பரிசு தொகை பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலிருந்து 1000 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 1000 கிடைக்கும் இதுக்கப்புறம். அதுக்கப்புறம் பண்டிகை முன்பணமும் உயர்த்தியிருக்காங்க. ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த பண்டிகை கால முன்பணம் பார்த்தீங்கன்னா 4000த்திலிருந்து 6000 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, உயர்த்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஓய்வூதியத்துக்காக ஒரு குழு ஃபார்ம் பண்ணாங்க பார்த்தீங்களா? அதை வந்து இப்போ செப்டம்பர் மாதத்துக்குள்ளே அதுக்கான அறிக்கை தாக்கல் பண்ண சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. மேக்ஸிமம் செப்டம்பர் அக்டோபருக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்த போகிறோமா இல்லை புதுசாக ஏதாவது பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வர போகிறாங்களா தெரிஞ்சிட போது.
அதுக்கப்புறம் மகப்பேறு விடுப்பின் முக்கியமான மாற்றம் பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த ஓராண்டு மகப்பேறு விடுப்பு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா தகுதிக்கான பட்டியலில் வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. இதனால் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷனில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது, தகுதி கணக்கில் வந்து சேர்த்துக்கொள்ளப்பட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பேங்க் கூட நிறைய ஒப்பந்தங்களை கையெழுத்து போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 7 பேங்க் கூட பார்த்தீங்கன்னா நிறைய அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருக்காரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய வெல்ஃபேருக்காக பண்ணியிருக்காரு. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த விபத்து காப்பீடு, அப்புறம் லோன்ஸு, அதுக்கப்புறம் அவங்க சேலரி அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணக்கூடிய நிறைய பேங்க்ஸ்லாம் என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் வந்து கிடைக்கும், இது மாதிரி நிறைய விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா பேங்காக கூட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஸோ முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இது என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக அரசுடைய முக்கியமான நோக்கமே ஊழியர்களை மகிழ்விப்பது மட்டும்தான். ஸோ நாங்கள் கண்டிப்பாக கரெக்டான நேரத்தில் கரெக்டாக செய்வோம், கண்டிப்பாக வந்து ஊழியர்களை வஞ்சிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.